அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிகழ்ச்சியை தலைமையேற்று துவங்கி வைப்பதற்காக நமது பைத்துல் மால் தலைவர் ரியாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முத்துப்பேட்டை பைத்துல் மால் அல் முஸ்லிமீன் அறக்கட்டளை சார்பாக மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நிகழ்ச்சி துவங்குகிறது. நிகழ்ச்சியின் துவக்கமாக இறைவசனத்தை ஓதி துவங்கப்படும். இறைவசனத்தை ஓதுவதற்காக சகோதரர் ஏ முகமது ஆசிக் அவர்களை அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரம் மின்ஹும் عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. நிச்சயமாக முஃமின்கள் யாவரும் சகோதரர்களே. ஆகவே உங்கள் இரு சகோதரர்களுக்கிடையில் நீங்கள் சமாதானம் உண்டாக்குங்கள். இன்னும் உங்கள் மீது கிருபை செய்யப்படும் பொருட்டு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். முஃமின்களே, ஒரு சமூகத்தார் பெரியதொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏனெனில் பரிகசிக்கப்படுவோர் அல்லாஹுவை அவர்களை விட ஏனெனில் பரிகசிக்கப்படுவோர் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். அவ்வாறே எந்த பெண்களும் மற்றெந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஏனெனில் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். இன்னும் உங்களில் ஒருவருக்கொருவர் பழித்து கொள்ளாதீர்கள். இன்னும் உங்களில் ஒருவரை ஒருவர் தீய பட்ட பெயர்களால் அழைக்காதீர்கள். ஈமான் கொண்ட பின் அவ்வாறு தீய பட்ட பெயர் சூட்டுவது மிக கெட்டதாகும். எவர்கள் இவற்றிலிருந்து மீளவில்லையோ அத்தகையவர்கள் அநியாயக்காரர்கள் ஆவார்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. அடுத்ததாக வரவேற்புரையாற்றுவதற்காக சகோதரர் என் அஃபுர்தீன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹுக்கே புகழனைத்தும். முத்துப்பேட்டை பைத்துல் மால் அல் முஸ்லிமீன் அறக்கட்டளை ஏற்பாடு செய்துள்ள மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் நிகழ்ச்சிக்கு சிறப்புரை ஆற்ற வருகை தர இருக்கும் அனைவரையும், இங்கு வருகை தந்துள்ள அனைத்து பள்ளிவாசல் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும், ஐக்கிய ஜமாத் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும், அனைத்து கட்சிகள் மற்றும் இயக்கங்களின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும், அத்துடன் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று ஆதரவு நல்கும் அனைத்து சகோதரர்களும் சகோதரிகளையும் முத்துப்பேட்டை பைத்துல்மால் அல் முஸ்லிமின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மேஜிக் ஷோவில் துவங்கி ஒவ்வொரு பேச்சாளர்களும் தங்களுடைய உரையை பேச உள்ளனர். இறுதி வரை இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜசாகல்லா ஹைர்.